திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு கிராமத்தை அழிச்சிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்த கொண்டு வராங்க. சுமார் ஐயாயிரத்து நானூத்தி எழுபத்தி நாலு ஏக்கர்ல பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை கொண்டு வராங்க. இங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு கிராமத்துல முதல் முக்கிய கிராமமா ஏகனாபுரம் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, முதல் பஞ்சாயத்தா இந்த பன்னெண்டு கிராமத்துல தனி பஞ்சாயத்தா விளங்குற கிராமம் ஏகனாபுரம் கிராமம். அத்திப்பட்டியை மாதிரி அழிக்கக்கூடாதுன்னு ஏகனாபுரம் மக்கள் இன்னையோட எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாளா ரெண்டு வருஷத்தை கடந்து போராடுறாங்க. எதுக்காக இந்த போராட்டம் செய்யறாங்க இந்த மக்கள்னா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்களை அழிக்கிறாங்க. பன்னெண்டு ஏரி குளம் குட்டைகளை அழிக்கிறாங்க. பன்னெண்டு ஏரிகள் முப்பது குளம் குட்டைகளை அழிச்சிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இதுல என்ன ஒரு இதுன்னா, வரைபடம் போட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏடிஎம்கே பீரியட்ல போட்டாங்க சார். இப்ப பாத்தீங்கன்னா டிஎம்கே பீரியட்ல இந்த இதை இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தை கொண்டு வர சொல்ல இந்த வரைபடம் வந்து எந்த ஒரு இதுவும் ஆலோசனையும் பண்ணாம போட்ட வரைபடம். இதுல பன்னெண்டு ஏரி அழிக்கப்படுது, குளம் குட்டைகள் அழிக்கப்படுது. இங்க விமான நிலையம் கட்டினீங்கன்னா விமானத்தை ஓட்ட முடியாது அப்படின்னு பல வகையில பல கட்ட போராட்டத்தை நடத்தி தமிழக அரசு எங்களோட கோரிக்கையை நாங்க முன்னிறுத்தி வச்சோம். தமிழக முதல்வர் மக்களுக்கான விடியல் ஆட்சின்னு சொல்றாரு. எங்களுக்கான விடியல் முதல்வர் அவர்கள் கொடுப்பாருன்ற நம்பிக்கையில தான் ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்தை கடந்து இன்னைக்கு தொண்ணூ எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாளாக போராடிட்டு இருக்கிறோம் இந்த மக்கள்.
Walking past a primary school, Janathan mentioned that this school has celebrated its centenary year recently. This school houses many memories.
பள்ளி புறக்கணிப்பு போராட்டம் பண்ணோம். திருவோடி ஏந்தி மொட்டை அடிச்சு திருநாமம் இட்டு போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தலை புறக்கணிச்சு பார்த்துட்டோம். சாலை மறியல் பண்ணி பார்த்துட்டோம். எந்த ஒரு இதுக்குமே வந்து தமிழக அரசு எங்க மக்களுக்காக எந்த ஒரு அறிக்கையுமே கொடுக்காதால இந்த மக்கள் வாழ்ந்தா இந்த மண்ணில தான் வாழணும், இல்லையா உசிரே போனாலும் பரவாயில்லன்ற ஒரு ஸ்டாண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க.